ரொம்ப நன்றி. இன்றைக்கு நாம பார்க்கும் தலைப்பானது ஓஷோ அவர்கள் சொல்லிய ஒரு விஷயத்தை பற்றி. என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அவர் சொல்றாரு, Meditation is witnessing. To meditate means to become a witness. Meditation is not a technique at all. இது வந்து தியானத்தில் இருக்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இதைத்தான் நாம் தியானத்தின் போது கட்டாயம் செய்ய வேண்டும். தியானம் என்பது எதையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, நாம் அதில் சாட்சியாக மாறுவது. இதைத்தான் ஓஷோ அவர்கள் சொல்கின்றார். இதை பற்றின ஒரு விளக்கத்தை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். தியானம் என்பது எதுவும் செய்யாத ஒரு அமைதியான நிலை. அதாவது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக மெதுவாக நம்மை விட்டு வெளியே சென்று அந்த ஒரு அமைதியான ஒரு எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை அது வருவதுதான் அந்த தியானத்தின் ஒரு முக்கியமான பகுதி. ஆனால் நம்மளால எவ்வளவு நேரம் அந்த ஒரு அமைதியில் இருக்க முடிகின்றது? அந்த அமைதியை நோக்கி செல்லும் பொழுது நடக்கும் அந்த நிறைய நிறைய விஷயங்கள், முதல்ல அந்த எண்ணங்கள், அப்புறம் நமக்குள் வரும் அந்த ஒலிகள் கேட்கும் இல்லையா, மன கவலைகள், மன சிதறல்கள் எல்லாமே ஒன்னொன்றாக. இதை எல்லாவற்றையும் எப்படி நாம் கடப்பது, இதை பற்றித்தான் இன்றைக்கு நாம் கொஞ்சம் விரிவாக தெரிந்து கொள்ள போகின்றோம். அதாவது தியானத்தில் வரும் எண்ணங்களை ஒரு சாட்சியாக மாறி, இல்ல மனச்சிதறலில் வருவது அதில் ஒரு சாட்சியாக மாறி, எப்படி நாம் அதனுடன் ஒன்றோடு இணையாமல் அதிலிருந்து சற்று விலகி நின்று நாம் நாமாக இருப்பது என்பதை பற்றித்தான் நாம் இன்று கொஞ்சம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சரி, இந்த ஒரு கொட்டேஷனை பத்தி பார்க்கும் பொழுது முதல் விஷயம் என்ன? தியானம் என்பது ஒரு சாட்சியாக இருப்பது என்பது பற்றி. நாம் தியானம் செய்யும் பொழுது எதையும் நாம் என்ன சொல்றது தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பதில்லை. அதாவது ஒரு சிலர் அந்த வெவ்வேறு தியான வகைகள் இருக்கிறது, அதில் அந்த மந்திரம் சொல்றது கூட ஒரு வகைதான். நாம் வந்து இப்பொழுது நம்முடைய சுவாசத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் கூட எப்பொழுது ஒரு ஆரம்பத்திற்குத்தான் சொல்கின்றோம். எதற்காக? அந்த எண்ணங்கள் ஆயிரக்கணக்கில் வரும் அந்த எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவதற்காக ஏதோ ஒரு வேலை கொடுக்கணும் இல்லையா நம்முடைய மனதிற்கு. அதற்காக கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வேலை தான் இந்த ஆஹ் சுவாசத்தின் மீது உன்னுடைய கவனத்தை வைத்துக்கொள் என்கின்ற ஒரு விஷயத்தை. அதில் இந்த ஒரு விஷயம் கூட சிறிது நேரம் கழித்து தானாக விலகிவிடும். எப்பொழுது நாம் அந்த உண்மையான தியான நிலைக்கு செல்லும் பொழுது நமக்கு அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம், சுவாசத்தின் மீது உன்னுடைய கவனத்தை வை என்கின்ற அந்த எண்ணம் எப்பொழுது புரியும்? நாம் நம்மை விட்டு சற்று ஒதுங்கி நின்று இந்த ஆனந்தி, அதாவது நம்மளுக்கு கண்டினியூஸா அந்த அவேர்னஸ் இருக்கும். நம்மை நாம் யார் என்ன என்று தெரியும். நமக்குள் இருக்கும் அந்த உலகம் நமக்கு புரியும். நம்மை சுற்றி இருக்கும் அந்த ஒலிகளிலிருந்து எல்லாமே நமக்கு கேட்கும். That is we are in the complete awareness. ஆனால் நாம் கொஞ்சம் ஆனந்தி என்கின்ற அந்த ஒரு ஐடென்டிட்டியிலிருந்து கொஞ்சம் விலகி நான் ஒரு சாட்சியாக மாறிவிடுகின்றேன். அந்த ஒரு நிலை தான் இந்த தியானத்தின் ஒரு முக்கியமான நிலை. எல்லாரும் கண்டிப்பாக புரியும், தெரியும். That is completely aware. ஆனால் எப்படின்னு ஒரு உதாரணம் எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம வந்து ஒரு படம் பார்க்க போகின்றோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது அங்கே வரும் ஆஹ் ஒரு அம்மா, அப்பா, குழந்தை எல்லாமே, ஒரு பஸ், ஒரு சீனு எல்லாமே வருகிறது. அதற்காக நாம் அந்த கதையில் முழு ஒரு கதாபாத்திரமாக மாறிவிடுகிறோமா? இல்லை, நாமும் அந்த கதையினுடைய தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். காட்சிக்கு பின் காட்சியாக ஒன்றொன்றாக புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு படத்தை பார்ப்பதை போல நாமும் ஒரு சாட்சியாக மாறி இந்த தியான நிலைக்கு நாம் சென்று விடுகின்றோம். ஆமா, நாம படம் பார்க்கும்போது அந்த கதையோடு ஒன்றிணைந்து விடுகின்றோம், முழுமையாக இருந்து விடுகின்றோம். ஆனால் அந்த கதையாக, இந்த கதை பாத்திரமாக நம்மை நாம் உருவெடுத்து பார்ப்பதில்லை இல்லையா? அதே போலதான் கொஞ்சம் விலகி நின்று அதை ஒரு படம் போல பார்க்கிறது போல நாம் இந்த தியான நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை பற்றி அந்த ஒரு முகவரியை நம்மிடமிருந்து அகற்றி அந்த முழுமையான ஒரு சாட்சியாக மாறி அந்த எண்ணங்கள் இல்லாத அந்த ஒரு நிலைக்கு ஆனந்தி இருக்கிறார். ஆனால் இருக்க வேண்டிய இடத்தில் மிகவும் சரியாக இருக்கின்றார் என்கின்ற அந்த ஒரு அற்புதத்தில் இருக்கின்றார். சரி, இந்த தியானம் என்பது ஒரு டெக்னிக் கிடையாது அப்படின்றாங்க. எதுவும் செய்ய வேண்டியது கிடையாது. It's not a doing thing. அப்படி என்றால் அது என்ன? தியானத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் நான் செய்வாங்க, மந்திரம் சொல்வது, இந்த சுவாசத்தை படுப்பது. ஆனால் இது எல்லாமே இந்த தியான நிலைக்கு செல்வதற்கு வழியூட்டக்கூடிய முறைகள் தானே தவிர அதுவே முக்கியமானது கிடையாது. இந்த சாட்சியாக மாறுவது என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த தியானத்தின் அடிப்படையான ஒரு விஷயம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, இந்த சாட்சியாக மாறுவது எதற்கு முக்கியம், எதில் இருக்கும் முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கணும்னா, இது நம்முடைய எண்ணங்கள், நமக்குள் வரும் அந்த உணர்வுகள், நமக்குள் இருக்கும் அந்த உலகம், உல உள்ளுக்குள் இருக்கும் அந்த அற்புதமான ஒரு உலகத்திற்கு நம்மை கொண்டு செல்வதற்கு இந்த சாட்சியாக மாறுவது என்பது மிக மிக ஒரு அடி அடிப்படையான ஒன்று. நாம் அந்த உலகத்தில் இருக்கும்போது எந்த ஒரு நோ ஜட்ஜ்மெண்ட், பத்ரி பத்ரி சார் அழகாக சொல்வார், நோ ஜட்ஜ்மெண்ட். உள்ளுக்குள்ள சரி, இன்னைக்கு எனக்கு நான் என்னுடைய இஷ்ட தேவதை சந்திருக்கேன், ஆனாலும் அது வந்து எனக்கு ஒரு அற்புதமான ஒரு தியானமா இல்லை, don't judge. இன்றைக்கு எனக்கு மனதில் மிகவும் குழப்பங்கள் இருந்தது, அதனால எனக்கு இன்னைக்கு நல்ல தியானம் இல்லை, இல்லை, நோ ஜட்ஜ்மெண்ட். மறுபடியும் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள் வரும் அந்த எண்ண அலைகளை மேலோங்க விடுவது, அதனுடன் சேர்ந்து பயணிப்பது, அது அதனுடன் ஒன்றாக மாறி விடுவது கிடையாது. You just allow it to come, allow it to go. இதுதான் நாம் சாட்சியாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு செயல் இந்த தியானத்தில் இருக்கும் பொழுது. உதாரணங்கள் பார்த்துக்கொள்வோம். மூன்று விஷயங்கள். முதலில் நம்முடைய ஆஹ் மூச்சு சுவாசத்தை நாம் கவனிப்பது. நீங்கள் உங்களுடைய அந்த மூச்சு சுவாசத்திற்கு எப்படி நீங்கள் வந்து கவனம் செலுத்துவீங்க? நீங்க வந்து அதை ஒரு கண்ட்ரோல் பண்றதுக்கு நாம் முயற்சி செய்வது கிடையாது. இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அது எளிமையான அந்த சுவாசம் எப்படி வருகின்றதோ அப்படியே செல்வதற்காக நாம் அனுமதி செய்வது. நம்முடைய அப்படியே மேலே வருகிறதா நெஞ்சு, அது சந்தோஷமாக கொஞ்சம் அப்படியே கவனிப்பது, வெளியே கீழே செல்கிறதா கவனிப்பது, அந்த சுவாசம் உள்ளே வரும்போது அப்படியே ஒரு குளிர்ச்சி வருகின்றதா அதில் ஈடுபாடுடன் இருப்பது. ஆனால் அதனுடன் ஒன்று இணைப்பது கிடையாது. Just become that witness, சாட்சியாக மாறுவது. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கவனிப்பது. அதுவே உங்களை உங்களிடமிருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி செல்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கும். இந்த சுவாசத்தை கவனிப்பது என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு செயல். அதாவது எண்ணங்கள் எப்பொழுது வந்தாலும் சரி, உடனே உங்களுடைய கவனத்தை அந்த சுவாசத்திற்கு கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த ஒரு நினைவும் இறுதியில் நம்மிடமிருந்து எடுத்து செல்வதற்கு இந்த சுவாசத்தை கவனிப்பது பிகமிங் ரொம்பவே மிக மிக எளிமையான ஒரு விஷயம். அடுத்து அந்த எண்ணங்கள், இதை கவனிப்பது, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தியானத்தில் இருக்கும்போது. ஏனென்றால் இந்த வேலை செய்து கொண்டிருக்கும் போது நமக்கு தெரியாது, ஆனால் தியானத்தில் இருக்கும்போது சரி சும்மா உட்கார்ந்துருப்போம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நீங்கள் அந்த எண்ணங்களுடன், அதுவும் அப்பதான் அதிகமாக வரும், ஏதோ ஆயிரக்கணக்குல வருது, அப்பதான் கோடிக்கணக்குல வர மாதிரி ஒரு எண்ணம், எங்க இருந்துதான் அந்த எண்ணங்கள் வருகிறது என்றே தெரியவில்லை. எப்பொழுது என்ன செய்வது? அந்த எண்ணங்களை அந்த பாசிங் கிளவுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மேகங்கள் கடந்து செல்வதை போல, சரி வரட்டும், அதனுடன் சண்டையிடாமல், அதனுடன் கூட கொஞ்சம் எண்ணங்களை அதனுடன் சேர்க்காமல், வரும் அந்த மேகத்தை, என்ன மேகங்கள் கொஞ்சம் அப்படியே சென்று வருவதற்கும் நாம் தயாராக செல்வதற்கு வழிவகுக்க வேண்டும். அதனுடன் சேர்ந்து பயணிக்க முயற்சிக்க கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். அதாவது என்ன விஷயம் வருகிறது, எந்த எண்ணம் வருகிறது, எதை பற்றி யோசிக்கின்றீர்கள் என்கின்ற அளவுக்கு கூட அதில் வந்து நம்முடைய அந்த ஒரு இரண்டாவது எண்ணத்தை சேர்க்காமல் இருக்கு. குழந்தை பற்றி நினைக்கிறோம், ஓ அந்த குழந்தைக்கு ஓ இன்னைக்கு காலையில நம்ம கேட்டாங்களே, இது நம்ம செய்யணுமா செய்ய வேண்டாமா, எப்பொழுது செய்வது, அந்த எண்ணங்களே கிடையாது. குழந்தை பற்றிய எண்ணம் வருகிறதுனா அதை பற்றி எந்த விதமான ஒரு ஆராய்ச்சியும் செய்யாமல் அந்த எண்ணத்தை போக விடுவது. You do not judge anything. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மூன்றாவது விஷயம், உங்களுக்குள் வரும் அந்த மன விஷயங்கள், that emotions, அதை நீங்கள் எப்படி சந்திக்கிறீர்கள்? கண்டிப்பா ஒரு ஒரு சிலருக்கு சந்தோஷமா சிரிப்பாங்க, ஒரு சிலர் கண்ணீர் விழுவார்கள் தியானத்தில் இருக்கும்போது. சரி, ஓகே, அதெல்லாம் சரிதான். ஆனால் அதனுடன் சேர்ந்து எப்படி பயணிக்காமல் இருப்பது? ஏதேனும் திடீர்னு உங்களுக்கு உங்கள் அம்மாவை பற்றின நினைப்பு வருகின்றது, அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நேத்து தான் பேசியிருக்கீங்க, உடனே அதில் அத அவரை பற்றி நினைக்கும் போது உங்கள் மனதிற்குள் அந்த கவலை என்கின்ற ஒரு விஷயம் தோற்றிக் கொள்கின்றதா? இல்லை. நீங்கள் அம்மாவை பற்றி நினைக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வருகிறது. இருந்தாலும் அந்த ஆழ்ந்த நிலைக்கு செல்லும் பொழுது உங்களுக்குள் அந்த ஒரு அமைதி வரும் பொழுது அந்த அமைதியின் மூலமாகவே உங்களால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சரி அம்மாவுக்கு நல்லதுதான் நடக்கும் என்கின்ற அந்த ஒரு நினைப்பு உங்கள் மனதில் வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கவலை என்கின்ற ஒரு விஷயம் என்கிறது உங்கள் மனதில் அண்டாமலே போய்விடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் அந்த நினைவுகளிலிருந்து அம்மாவை பற்றி வரும்போது கண்டிப்பாக ஒரு புன்முறுவல் தான் வரும். அதாவது மனசு லேசாகி அந்த ஒரு விஷயம் கூட உங்களுக்கு சென்றுவிடும். அதாவது நீங்கள் வந்து உங்களாக மாறும் பொழுது உங்களுக்கு அந்த அந்த சாட்சியாக அம்மா நீங்கள் நீங்க மூன்றாவது மனிதராக மாறி அதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் கூட that is being detached, அந்த விட்னஸ் ஆக மாறும் பொழுது உங்களால் கண்டிப்பாக இந்த ஆழ்ந்த தியான நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, வருவதை சண்டையிடாமல் செல்ல அனுபவிப்பது. சரி, இந்த சாட்சியாக இருப்பது என்பதால் என்ன ஒரு நன்மைகள் கிடைக்கிறது என்று பார்க்க போனால், முதல்ல அந்த எண்ண அலைகள் வந்து குறைகின்றது. எப்பொழுது நாம் தியானத்தில் இருக்கும் போது. அதே விஷயம் நாம் தியானத்தில் இல்லாமல் மற்ற நேரங்களில் கூட, அதாவது வேறும் வேலை செய்து கொண்டிருக்கிறோமா, அப்படியே ஒரு வீட்டில் ஒரு செய்து கொண்டிருக்கிறோம், அந்த வேலையும் போதுதான் வேறு இன்னொரு பத்து வேலையின் ஞாபகம் வரும். இல்லை, நாம் செய்து கொண்டிருக்கும் அந்த செயலை செய்து முடித்தால்தான் நமக்கு அதில் ஒரு பலன் இருக்குது. இல்ல பாதியிலே விட்டுட்டு அடுத்தது போய் பாதியிலே விட்டு அடுத்து போய் இல்ல, செய்யும் அந்த வேலையில் முழுமையாக நம்மளால் அந்த கவனத்தை செலுத்த முடிகின்றது. இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். இது நிறைய நேரம் எப்பொழுது உபயோகம் இருக்குன்னா, ஏதேனும் ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அப்பொழுது நம்மளால் அந்த ஒரு அந்த நிலையில் நம்மை விட்டு வெளியே அகற்றி ஒரு சாட்சியாக மாறி அந்த நம்ம கிட்ட கேட்டு கேட்டுட்டாங்களே அதற்கு பதில் சொல்லும் பொழுது அந்த முழுமையான கவனத்துடன் நம்மளால் ஒரு சரியான பதிலை சொல்ல முடியும். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த சாட்சியாக மாறுவது எந்த ஒரு விஷயத்திலும் கூட, தியானத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற நேரத்திலும் நம்மளால் அந்த சாட்சியாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே ஆனந்தி ஓகே இதுக்கு இது இவர் இந்த ஒரு விஷயத்தினால்தான் நம்மிடம் செய்ய சொல்லக்கூடும் என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு தானாகவே அந்த செய்தி வருகின்றது. அதையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு, அதான் அவர் சொல்லல, பட் நமக்கு அந்த செய்தி வருகின்றது உள்ளிருந்து. செய்தி வரும்போது சரி ஓகே நாம் அப்பொழுது இந்த நேரத்தில் இதை போன்று செய்தால் மிக சரியாக இருக்கும் என்கின்ற அந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து சரியான ஒரு முடிவை எடுக்க ஒரு துணையாக இருக்கின்றது. அடுத்து நாம் மிகவும் ஒரு ஆஹ் பிகமிங் மோர் செல்ஃப் அவேர், நம்மளால் எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது நாம் இந்த உல நமக்குள் இருக்கும் இந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த உலகத்திலும் நம்முடைய சேர்க்கை அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளால் அந்த புரிதல், உள்ளே இருக்கும் உலகம் தானே வெளியேயும் நமக்கு தெரிகின்றது. அந்த வெளியே இருக்கும் அந்த உலகத்தை நம்மளால் கொஞ்சம், அதாவது திரும்ப திரும்ப நடக்கும் விஷயங்கள், நமக்கு எந்த இடத்தில் நாம் ஆஹ் சரியாக செய்ய மாட்டோம் என்று புரிகின்ற அந்த விஷயங்கள் இதெல்லாம் புரியும் பொழுது நம்மை கூடுதலாக பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். We become more prepared, more empowered. சரி, எனக்கு தெரிந்த விஷயம் இது, இதை பற்றி நாம் என்னால் கூட கொஞ்சம் நன்றாக செய்ய முடியும் என்கின்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை நமக்கு தானாகவே வந்து விடுகிறது. மூன்றாவது முக்கியமான விஷயம் நமக்கு அந்த அமைதி, உள்ளுக்குள் ஒரு அமைதி. என்ன இருந்தாலும் வெளியே நடந்தாலும் சரி, நமக்கு உள்ளுக்குள் அந்த ஒரு அமைதி இருந்தாலே போதும் இல்லையா? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி நம்மளால் கண்டிப்பாக அதை சரி செய்து முடியும் என்கின்ற நம்பிக்கை வருகிறது. அதனால அந்த சாட்சியாக மாறுவது என்பது நமக்குள் இருக்கும் அந்த அமைதியை நமக்கு புரிய வைக்கிறது. அதாவது வாழ்க்கை என்னும் இந்த நாடகத்தை நம்மால் நடத்துவதற்கு சரி ஆனந்தி இருந்தாலும் அந்த ஆனந்தி என்கின்ற அந்த ஒரு நபரிடம் வெளியே வந்து அந்த வாழ்க்கை என்கின்ற நாடகத்தில் ஆனந்தி எவ்வளவு அழகாக செய்கின்றாள் என்கின்ற ஒரு விஷயம்தான் நமக்கு மிக மிக அழகாக புரிய வரும். சரி, இதுக்கு ஒரே ஒரு சின்னதா ஒரு கதை மட்டும் சொல்லி கொள்கிறேன். மாயான்னு ஒரு பெண், அவள் வந்து ஒரு அழகாக படம் வரையும் ஒரு வல்லுநர், ஆர்டிஸ்ட், நல்லா பண்றாங்க. ஆனா அவங்க தியானத்தில் இப்பொழுது இல்லை. அவர்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வருகிறது. அவர்களால இந்த படம் வரையும் அந்த திறன் வந்து முடியல, இல்ல இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு தள்ளி போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு ரொம்ப குழப்பம் இருக்குது, என்ன செய்வதுன்னு தெரியல, வாழ்க்கையில ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அப்பொழுது தற்செயலாக அவர்கள் ஒரு தியானம் பற்றின ஒரு வகுப்பை பற்றி ஒரு தெரிந்து கொள்கிறார்கள். அந்த வகுப்பிற்கு செல்கிறார்கள். அப்பொழுது அங்கே இருக்கும் அந்த ஆசான் வந்து சொல்கிறார், நீங்கள் தியானத்தில் இருக்கும் பொழுது முக்கியமாக செய்வது எண்ணங்களை குறைத்து அந்த சாட்சியாக மாறுவது. அவர்களுக்கு முதலில் முடியவே இல்லை. அவர்களுக்கு நிறைய நிறைய எண்ணங்கள் வருகிறது. கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது எப்படி செய்வதென்று தெரியவில்லை. எப்பொழுது வந்தாலும் சரி, இந்த தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய சுவாசம் மீது கொஞ்சம் அப்படி கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பொண்ணுக்கு அப்பொழுதுதான், ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ வேலை இருக்கிறதே, இந்த பெயிண்டிங்கை உங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கோமே அப்படின்லாம் நிறைய எண்ணம் வருகிறது. அது ஒரே நேரத்துல ஒரு ஒரு டசன் டிவி சேனல்ல போட்டு விட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நிறைய குழப்பங்கள், எண்ணங்கள். அது போல பத்து பத்து பதினஞ்சு நூறு என்று ஒரே சமயத்துல வித்தியாச வித்தியாசமாக வந்து சொல்கின்றது. அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சரி, அப்போது அந்த ஆசான் சொல்கிறார், சண்டை போடாதே உன்னுடைய எண்ணங்களுடன், நீ வந்து அதை அந்த செல்லும் மேகங்களாக கருதிக்கொள். நீ அந்த மேகமா இல்லை, நீ அதை பார்க்க அந்த மேகங்களை பார்க்கக்கூடிய ஒரு சாட்சியா? வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? அந்த மேகமாக மாறும்பொழுது நாம் அந்த எண்ணங்களுடன் சேர்ந்து பயணிக்கின்றோம், இல்லை அந்த மேகத்தை பார்க்கும் ஒரு சாட்சியாக நீ இருக்கின்றாய். ஒரு அற்புதமான விஷயம். இதை சொல்லும் பொழுது அந்த பெண்ணுக்கு சரி, ஓகே, புரிகிறது, கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிறது, சரி என்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தியானத்தில் இருக்கும் பொழுது சிறிது நேரம் கழித்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணிற்கு என்னவென்றால் ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே பரேட்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இது எல்லாமே நடக்கின்றது. ஆனால் அதை ஒரு கொஞ்சம் தள்ளி இருந்து பார்ப்பதை போன்ற ஒரு உணர்வு வருகின்றது.
அதைத்தான் அந்த சாட்சியாக மாறுவது. அதை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணங்கள் அவளை வந்து கண்ட்ரோல் பண்ணல. She is in she has become a witness. அதாவது அந்த எண்ணங்கள் அவளை நீ இதை செய் அதை செய் என்று எந்த ஒரு கட்டளையும் அவளுக்கு இடவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவளால் கொஞ்சம் வெளியே வர முடிகிறது. இந்த ஒரு மாற்றம் நடக்கும் பொழுது அந்த பெண்ணால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ண அலைகளிலிருந்து கொஞ்சம் வெளியே வர முடிகிறது. அவளுடைய எண்ணங்கள் வந்து அப்படியே ஒரு கிளீன் கேன்வாஸ், அவளுடைய ஒரு பெயிண்டிங் போர்டு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது. எதற்கு? அவளுக்கு வர வேண்டிய அந்த ஒரு எண்ண இன்ஸ்பிரேஷனுக்காக புதுசு புதுசாக அவளுக்கு தோன்றுகிறது தியானத்திலிருந்து வெளியே வரும் பொழுது. உடனே அவ வந்து அந்த பெயிண்ட் பிரஷ் எடுத்துட்டு உடனே போய் அப்படியே ஃபுல் எனர்ஜியோட அவ அங்க போய் நிக்கல. ஆனால் அந்த புதிதாக அவள் வரைய முடிவெடுத்த பின்பு அவள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரஷ் ஸ்ட்ரோக் அட் டைம்னு சொல்லுவாங்க, அதே போல அதில் அந்த முழுமையான எண்ணத்தை வெளியும் பொழுது அவளால் முழுமையாக அந்த புதியதாக ஒரு சித்திரத்தை மிகவும் அற்புதமாக, அதாவது முந்தி அவள் வரைவதற்கு பத்து நாட்கள் ஆகுதுன்னா இப்பொழுது அவளால அந்த விஷயத்தை ரெண்டே நாள்ல முடிக்க முடியுது. அதுவும் மிகவும் அற்புதமாக ஒரிஜினல் பெயிண்டிங். இது வந்து ஒரு உதாரணம். இதே போல தாங்க வாழ்க்கையில தியானமும் நமக்கு மிக மிக அற்புதமாக உதவி செய்கிறது. தியானத்தின் அற்புதங்கள் வந்து தியானத்தில் அமரும் போது மட்டும் இல்லாமல் தியானம் செய்யாமல் மற்ற நேரத்தில் கூட அதன் பலன்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில வெவ்வேறு விதமாக இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் இந்த சாட்சியாக மாறுவது. இதை நாம் செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்றால் இப்போதும் நம்முடைய வாழ்க்கையில இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது, தியானத்தின் பலன் என்பது மிக அற்புதமாக நம்மால் உணர முடியும். நன்றி நண்பர்களே.